நம்மளுடைய பேக் இப்போ ரெடி பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கலந்துக்கோங்க. அதற்கப்புறமா நம்மளுடைய ஸ்கின் டைப்புக்கு தகுந்தது போல் எடுத்துக்கோங்க. இப்போ மோஸ்ட்லி நம்ம இது எல்லா ஸ்கின்னுக்குமே செட் ஆகிறது போல் என்ன இருக்கும் அப்படின்னாக்கா தயிர் போட்டுக்கலாம். இந்த எல்லா ஸ்கின்னுக்குமே இது ஆல்மோஸ்ட் செட் ஆகும். இப்போ இந்த தயிர் போட்டாச்சு, நம்மளுடைய பேக்கு ரெடி ஆயிடுச்சு. பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே போட்டுடலாம், கொஞ்ச நாள் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இப்போ இதில் வந்து நம்ம இந்த மஞ்சள் போட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த மஞ்சள் போட்டுறது அப்படிங்கிறது கஸ்தூரி மஞ்சளாக போட்டோம். ஸோ இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் கஸ்தூரி மஞ்சள் போட்டிங்க அப்படின்னா இதை பசங்க யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை அரைக்கும் போது தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ இதை லேடிஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க மட்டும் இந்த அது கூட மஞ்சள் பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி சேர்த்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதை பசங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இதை இப்போ கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணாமல் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே இருக்கும், நல்லா நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு இந்த ஸ்கின்ல இந்த இந்த ஹேர் க்ரோத் ஆகாது அப்படிங்கிற இஷ்யூஸ்லாம் வராமல் பார்த்துக்கலாம். இப்போ அது ஆக மொத்தம் எல்லாருக்குமே ஒரு மீன் அந்த பையங்க இந்த பொண்ணுங்க எல்லாருமே இந்த பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக் போடுறதுனால ஸ்கின் டைட்னிங் அண்டு ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங் அப்படின்னு கிடைக்கும். இந்த பேக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.